அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஅபதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பாத். இன்று முன் நான் உங்க முன்னாடி நான் பேச கொண்டிருந்த தலைப்பு மறுமை வெற்றிக்கு நம்ம என்ன செய்திருக்கிறோம். மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நிரந்தரமான மறுமை வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை கொண்ட மக்கள் எல்லா வகையிலும் அந்த மறுமைக்கேற்ப தமது வாழ்வை சொற்பமாக அமைத்து கொள்ள வேண்டும். இதுல நற்செயல் புரிவதின் அவசியத்தையும் அதனுடைய வழிகளையும் நம்ம இந்த உரையில பார்ப்போம். உல இந்த உலகத்துல அநேக மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு என்னன்னா இந்த வாழ்க்கை வந்து எதுக்கு தரப்பட்டுச்சு அப்படின்றது தெரியாமலே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் அவங்க ஏத்துக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் பற்றி தெளிவான இது பதில் இல்லாமே இருக்காங்க. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அதுல உரிய முறையில சிறப்பா பதில் அளிச்சிருக்கு. இதை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்றான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனுன் அம அமலல் வஹுவல் அசீசுர் ஹஃபூர். உலகில் அழகிய செயலுக்குரிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் அவன் படைத்தான். அவன் மிகைத்தவன், மன்னிப்பவன். இந்த உலகத்துல அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை பார்க்கறதுக்கு தான் இந்த உலகமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு மனிதரும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில அவன் நல்ல காரியம் செய்யறானா இல்ல தீய காரியம் செய்யறானா அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் அல்லாஹ் இந்த உலகத்தோட வாழ்க்கையே நமக்கு கொடுத்துருக்கான். அதுக்கு தான் அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகம் இனிமையானதும் பசுமையானதும் ஆகும். அதில் உங்களை அல்லாஹ் பொறுப்பாளர்களா ஆக்கி நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் அப்படி பார்க்கறது தான் அல்லாஹ் இந்த உலகத்தோட வாழ்க்கையே நமக்கு கொடுத்துருக்கான். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்மளை சோதிக்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் நமக்கு படைச்சிருக்கான். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி கொடுத்து அவன் சோதிப்பான். இன்பத்தையும் துன்பத்தையும் ஒருத்தவங்களுக்கு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கொடுத்தும் சோதிப்பான். எனவே எல்லா இடத்துலையும் அல்லாஹ்வை மட்டும் நம்பி அவனைய மட்டும் நம்ம வணங்க வேண்டும். அப்போதான் நமக்கு மறுமையில வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்துல நம்மளோட வசதிக்கு ஏற்ப நம்ம எல்லா வழியையும் பண்ணிக்கிறோம். ஆனா இதுவே மறுமைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இல்லை இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் மறுமையில வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த கேள்வியை நம்ம மனசு எப்போதும் இருக்கணும். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள்.
மறுமைக்காக நாம் செய்த வினையை ஒவ்வொருவரும் கவனிக்கட்டும். அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் கிட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேள்வி கேட்குறாங்க, ரசூல்லா மறுமை நாள் எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா அந்த மனிதர்கிட்ட கேட்குறாங்க, மறுமை நாளுக்காக நீ என்ன நற்காரியம் வந்து தயார் செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த மனிதர் வந்து என்கிட்ட எதுவுமே இல்லை, அல்லாஹுவையும் அவனோட தூதரையும் நேசிப்பதை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரசூல்லா என்ன பதில் அளிக்கிறாங்களா, நீ நேசித்தவருடன் நீ மறுமையில் இருப்பாய் அப்படின்னு சொல்றாங்க. நேசித்தவருடன் நீ மறுமையில இருப்பாய் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு அவங்க மகிழ்ச்சி அடைந்ததை போன்று வேற எதனாலையும் அவங்க மகிழ்ச்சி அடைந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியை வந்து அனஸ் ரலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இந்த சம்பவத்துல அல்லாஹுவின் தூதர் கேட்ட கேள்வியை நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். மறுமை நாளுக்காக நம்ம என்ன நற்காரியம் செஞ்சிருக்கோம், அதுக்கான பதில் நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இந்த கேள்வி மறுமையில வெற்றி பெற துடிக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். எனவே இந்த கேள்வி வந்து நம்ம மனசுல எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கணும். இந்த கேள்வியை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தோழர்கள் கிட்ட சொன்னாங்க. அதனுடைய பொருளையும் அதனோட முக்கியத்துவத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப மிகுந்த ஈடுபாட்டோட செயல்பட்டாங்க. சொர்க்கத்துல பல படித்தரங்கள் இருக்குது. நம்ம சொர்க்கத்துல வாழணும், அதுலே நம்ம நிச்சயமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துல வாழும் போதே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நற்காரியங்களை வந்து செஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு சொர்க்கத்துல நல்ல வாழ்வு கிடைக்கும். பூமியில் வாழும்போது நற்செயல்கள் செய்ததின் காரணமாக நீங்கள் சொர்க்கத்தில் வாழும் பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொர்க்கத்துல வாழக்கூடிய மக்கள் கிட்ட அங்க உள்ள மலக்குகள்லாம் அறிவிப்பாங்க, அவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிப்பாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நல்லது செஞ்சாதான் நமக்கும் சொர்க்கத்துல நல்ல வாழ்வு கிடைக்கும். இங்கு வாழும்போது மறுமையை மறந்தோ இல்லை மறுத்தோ நம்ம இந்த உலக இன்பத்திற்காக எல்லா நேரத்தையும் நம்ம செலவழிச்சிட்டோம்னா மறுமையில போய் நம்ம மாட்டிப்போம். அங்க வந்து நம்ம என்ன புலம்புவோம்னா, இந்த உலகத்துல இருக்கும் போதே நம்ம நல்லது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து புலம்புவோம். மறுமையில போய் நரகவாசிகள் எல்லாம் நம்ம இந்த உலகத்துல வாழும்போதே நம்ம நல்லது செஞ்சிருக்கலாம், நமக்கு கிடைச்ச நேரத்துல நம்ம நல்லது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு புலம்புறதோட அவங்க நிறுத்தாம இந்த உலகத்துல திரும்ப வாழ்ற வாய்ப்பை அல்லாஹ்கிட்ட கோரிக்கை வைத்து அவங்க வந்து மன்றாடுவாங்க. அப்போ மறுமையில போய் நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நல்லது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு அங்க போய் உணர்ந்து எந்த ஒரு பயனும் கிடையாது. இந்த வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு முறை தான் தரப்பட்டிருக்கு, ஒரு அவகாசம் தான் நமக்கு. அதனால நம்மளுடைய அவகாசம் முடியறதுக்குள்ள, அதாவது நம்மளுடைய மரணம் வர்றதுக்குள்ள நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நன்மையை சேர்த்து வச்சுக்கணும். நம்ம அனைவரும் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். நமக்கு எல்லா சூழ்நிலையும் எல்லா நேரத்திலையும் நம்மளால நல்லது செய்ய முடியாது. அதனால நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை வச்சு நம்ம அந்த நேரத்திலே நம்ம வந்து நல்லது செய்ய வந்து செஞ்சிடணும்.
இதுக்கு தான் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இருள் மிகுந்த இரவின் பகுதிகளை போன்ற குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன் விரைந்து நற்செயல் புரியுங்கள். காலையில் ஒருவர் இறை நம்பிக்கையாளராகவும் இருக்கும் ஒருவர் மாலையில் இறை மறுப்பாளராக மாறிவிடுவான். மாலையில் இறை நம்பிக்கையாளராகவும் இருக்கும் ஒருவன் காலையில் இறை மறுப்பாளராக மாறிடுவான். இவ்வுலக அற்ப சுகத்திற்காக நமது மார்க்கத்தையே விற்று விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியை வந்து அபு ஹுரைரா ரலி அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஆரோக்கியமோ செல்வ செழிப்போ நல்லது செய்வதற்குரிய சாதகமான சூழ்நிலை வந்து எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் இருக்காது. யாருக்கு எப்போ வேணாலும் அவங்களோட நிலைமை வந்து மாறலாம். அதனால நமக்கு எப்போ நற்செயல் செய்யக்கூடிய வாய்ப்பு வருதோ அதை வந்து நம்ம முந்திக் கொள்ளணும். இதுக்காக அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், வசாரிஊ இலா மஃபிரத்தும் மின் ரப்பிக்கும் வ ஜன்னதி அர்லுஹஸ் சமாவாத்து வல்லர்லு உஇதத் லில் முத்தகீன். உங்கள் இறைவனின் மன்னிப்பை நோக்கியும் பூமி மற்றும் வானத்தை பரப்பை கொண்ட சொர்க்கத்தை நோக்கியும் முயலுங்கள், அது இரையச்சமுடையவர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றான். நமது செயலும் நம்மளோட மனநிலையும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நம்ம நற்செயல்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சோம்னா அதுக்கு முதல்ல அந்த நற்செயலை பத்தி நமக்கு சரியான தெளிவு இருக்கணும். நற்செயல் வந்து சிறியதோ பெரியதோ அதை வந்து நம்ம எப்போதும் அற்பமா கருதக்கூடாது. ரசூல்லா சொல்றாங்க, எந்த ஒரு நற்செயலா இருந்தாலும் அதை வந்து அற்பமா கருதக்கூடாது. உன்னுடைய சு சகோதரனை சிரிந்த ம மலர்ந்த முகத்துடன் சிரிப்போட நீ பார்த்தாலும் அதுவும் ஒரு நற்செயலே அப்படின்றாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயம்தான், அதுவே நமக்கு நற்செயலை வந்து சேருது. சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னஞ்சிறு அமலை கூட நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா அதுவே நமக்கு பல மடங்கு நன்மையாக்கி நமக்கு மறுமையில வந்து வெற்றியை தரும். நேற்று தானே செஞ்சோம், இல்லை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு நற்காரியத்தையும் வந்து தள்ளி போடக்கூடாது. இன்றைக்கு நம்ம நினைக்கிறோமா, இன்னைக்கு அதை அப்போவே செஞ்சு முடிச்சிடணும். அப்போதான் நமக்கும் எந்த ஒரு வாய்ப்போ நல்லது செய்வதற்கான வாய்ப்பு வந்து நிறையா கிடைக்கும். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, நற்செயல்களில் மிகவும் விருப்பமான செயல் அல்லாஹ்வுக்கு எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, எண்ணிக்கையில குறைவாக இருந்தாலும் நிறையா இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து செய்யக்கூடிய நிலையான நற்செயலே அல்லாஹ்வுக்கு விருப்பமானது அப்படின்னும், மேலும் நற்செயல் புரிந்தவரை இயன்றவரை அதனுடைய எல்லையை தொட முயலுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. குறைவாக இருந்தாலும் நிலையான செயலே அல்லாஹ்வுக்கு பிடிக்கும் அப்படின்ற இந்த வார்த்தையை நம்ம நல்லா கவனிக்கணும். எந்த ஒரு அமலையும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற வலியுறுத்த இந்த வரியை வந்து சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. மறுமை வெற்றிக்கு சொற்பமான நற்செயலை மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு விட்டுடுறாங்க. இது வந்து தவறு. அதுக்கு தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நற்செயல்கள் புரிவதில் இயன்ற வரை அதன் எல்லையை தொட முயலுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மறுமையில வெற்றி பெறத்துக்காக நம்மளால முடிஞ்ச நற்செயல் எல்லாம் செஞ்சுக்கணும். மறுமை வெற்றிக்கு முடிந்த அளவு அதிக நற்காரியங்களை செய்வோமாக. இயன்ற வரை அவற்றை தொடர்ந்து செய்து நன்மையை அள்ளி கொள்வோமாக. அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக்கி நம் அரை அனைவரையும் அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.